சென்னையை அடுத்த துரைப்பாக்கம் குமரன் நகர் குடியிருப்பு பகுதியில் சந்தேகத்திற்கு இடமாக இரத்த கரைகளுடன் சூட்கேஸ் ஒன்று கிடந்தது. இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அப்பகுதி மக்கள் இதுகுறித்து துரைப்பாக்கம் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த துரைப்பாக்கம் போலீசார் இரத்த கரைகளுடன் இருந்த சூட்கேஸை திறந்து பார்த்தபோது பெண் ஒருவர் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட நிலையில் உயிரிழந்த நிலையில் கிடந்தார். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த போலீசார் பெண் உடலை கைப்பற்றி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் அந்த உடல் பாகங்களில் உள்ள அடையாளங்களை வைத்து யார் என போலீசார் விசாரணை நடத்தினர். விசாரணையில் சடலமாக மீட்கப்பட்டது சென்னை மணலி பகுதியைச் சேர்ந்த 30 வயது பெண் என்பதும் அவரது பெயர் தீபா என்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து சம்பவ இடத்தில் காவல் இணை ஆணையர் மற்றும் அடையாறு துணை ஆணையர் ஆய்வு செய்தனர். அது மட்டுமல்லாமல் தடவியல் நிபுணர்களும் சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். தொடர்ந்து போலீசார் சந்தேகத்தின் பேரில் சிவகங்கையை சேர்ந்த மணிகண்டன் என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். அவரிடம் நடத்திய தொடர் விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது கொலை செய்யப்பட்ட தீபா பாலியல் ரீதியான தொழில் செய்து வந்ததாகவும் தனக்கும் தீபாவுக்கும் பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சினை ஏற்பட்டதாகவும் இந்த பிரச்சினை முற்றிய நிலையில் ஆத்திரம் அடைந்த மணிகண்டன் தீபாவை சுத்தியால் அடித்து கொலை செய்ததாகவும் ஒப்புக்கொண்டார். மேலும் கொலை செய்துவிட்டு சடலத்தை 2 நாட்கள் தன் வீட்டில் வைத்திருந்திருக்கிறார். தொடர்ந்து சூட்கேஸை ஆர்டர் செய்து வாங்கி அதில் சடலத்தை வைத்து யாருக்கும் தெரியாமல் சாலையில் வீசி சென்று உள்ளார். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.